ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்த போது நடந்தது என்ன? தனது உயிர்த்தெழுதலை இயேசு முன்னறிவித்தல். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி இரண்டு. இயேசுவின் சரீரம் அடக்கம் பண்ணப்படல். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று. இயேசுவின் கல்லறையை பத்திரப்படுத்துதல். மத்தேயு இருபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு. பெண்கள் கல்லறைக்கு போதல். இயேசுவின் சரீரம் காணவில்லை. லூக்கா இருபத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு வசனம். இயேசுவின் உயிர்த்தெழுதலை தூதர்கள் சாட்சியிடல். லூக்கா இருபத்தி நான்கு ஐந்து முதல் ஏழு வசனம். உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலில் பார்த்த மரியாள். யோவான் இருபது பதினொன்று முதல் பதினெட்டு வசனம். உயிர்த்தெழுந்த செய்தியை சீஷர்களுக்கு அறிவித்தல். லூக்கா இருபத்தி நான்கு எட்டு முதல் பன்னிரெண்டு வசனம். கல்லறையிலிருந்து பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுதல். மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி மூன்று. இயேசுவை திருடி போய்விட்டதாக பொய் சாட்சி. மத்தேயு இருபத்தி எட்டு பதினொன்று முதல் பதினைந்து வசனம். எம்மாவூருக்கு போன சீஷர்களுக்கு தரிசனமாதல். லூக்கா இருபத்தி நான்கு பதிமூன்று முதல் முப்பத்தி ரெண்டு வசனம். இயேசுவின் உயிர்த்தெழுதலை அப்போஸ்தலருக்கு அறிவித்தல். லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து. இயேசு தரிசனமாதல், உணவு உண்ணுதல். லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி மூன்று வசனம். தீர்க்கதரிசிகள் உரைத்தது நிறைவேற வேண்டியது. லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தெட்டு வசனம். தன்னை நம்பாத தோமாவுக்கு இயேசு தரிசனமாதல். யோவான் இருபது இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது. மீன் பிடிக்கப் போன சீஷர்களுக்கு இயேசு தரிசனமாதல். யோவான் இருபத்தி ஒன்று ஒன்று முதல் பதினான்கு. பேதுருவே, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. யோவான் இருபத்தி ஒன்று பதினைந்து முதல் பதினேழு. பரிசுத்த ஆவியானவரை பெற காத்திருங்கள். லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பது. இயேசுவின் கடைசி கட்டளை. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு முதல் இருபது. பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல். லூக்கா இருபத்தி நான்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி மூன்று வசனம். இயேசு மீண்டும் வருவார். அப்போஸ்தலர் ஒன்று பத்து முதல் பதினொன்று வசனம். சீஷர்கள் ஊழியம் செய்தல். மார்க்கு பதினாறு இருபது.
நாம் ஜெபிப்போம்.
பிதாவாகிய தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு ஜனங்களுடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்து அநேகருக்கு காட்சியளித்தார் என்று வேதம் சொல்கிறதப்பா. உலகத்தில் மரித்து உயிரோடு கூட எழுந்த ஒருவர் உண்டெனில் அது இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாருமே இல்லையே ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவர் இயேசுவை பாதாளத்தில் நீர் விடுவது இல்லை என்று தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலம் நீர் முன்னுரைத்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்பு தகப்பனே, இயேசுவானவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததற்கு அநேக சாட்சிகளை தேவன் இன்றைக்கும் நீர் எழுப்பிக் கொண்டிருக்கிறீரப்பா. அவர் உயிரோடு கூட இருந்து பூமியின் வாழ்ந்த நாட்கள் என்னென்ன அற்புதங்களை செய்கிறாரோ அதே அற்புதங்களை, அதற்கும் மேலான அற்புதங்களை இன்றைக்கும் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலம் செய்கிற தேவனாய் இருக்கிறீர். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், அதை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளை செய்வான் என்று சொன்னீரப்பா. இன்றைக்கும் தம்முடைய சபை மூலம், தம்முடைய ஊழியர்கள் மூலம், விசுவாசிகள் மூலம் ஆண்டவரே அநேக அற்புதங்களை செய்து நீர் உயிரோடு கூட இருக்கிறவராய் காண்கிற காண்பிக்கிறீர் ஆண்டவரே ராஜா. அன்றைக்கு சீஷர்களுக்கு தம் உயிரோடு கூட இருக்கிறவராக காண்பித்தீர் ஆண்டவரே. உயிரோடு இருப்பதை நிரூபித்தீரப்பா. இன்றைக்கும் கூட தேவனே அப்பா உயிர் உள்ளவராகவே நீர் இருக்கிறீர். இன்றைக்கும் தம்மை வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறீர். நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்பதற்கு சாட்சியாக தேவனே நீரே உம்முடைய கிரியைகளை நீர் நடப்பிக்கிறீர் ஆண்டவர். அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறீர். மரித்து போன ஒரு மனிதன் செய்ய முடியாதே, மரித்து போன ஒரு மனிதனுடைய பெயரினால் செய்தால் அங்கே கிரியை நடக்காதே. எத்தனையோ அற்புதங்கள் அப்பா. ஜீவனுள்ள தேவன் தம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும் படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். வல்லமையான நாமத்திற்கு மகிமையை நீர் உண்டாக்கும் படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். உயிருள்ளவராக, உயிரோடு இருக்கிறவராக அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை ஜனங்கள் வாழ்க்கையில் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே ராஜா. தேவனே, உயிர் தெழுந்த உம்முடைய வல்லமையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் ஜெபித்ததை போல உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை அறிந்து கொள்வதற்கு தேவனே கிருபை கட்டளையிடும்படிக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா. தேவனே, உம்முடைய வல்லமையான கரம் கிரியை செய்யட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, நீங்கள் அப்படி செய்கிற அன்புக்காக நன்றி. மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டதனால இயேசு உயிரோடு கூட இருக்கிறார் என்பதற்கு, இயேசு தேவனுடைய குமாரன், சாதாரண மனிதன் அல்ல, தேவனுடைய குமாரன் என்பதற்கு அடையாளமாக தேவன் வைத்திருக்கிறார் ஆண்டவரே ராஜா.
மாறாத ஆண்டவர் செய்கிற அன்பிற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. அவர் உயிரோடு கூட எழுந்ததற்கு நாங்களே சாட்சிகள் என்று சீஷர்கள் சொன்னார்கள், அப்போஸ்தலர்கள் சொன்னார்கள். நாங்களும் கூட இன்றைக்கு இன்று உயிரோடு கூட இருப்பதற்கு எங்களை நீ சாட்சிகளாக வையும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா முழுவதிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்கன்னு சொன்னீங்களே. இந்த வார்த்தையின்படி இதோ நாங்கள் உமக்கு சாட்சிகளாக நிற்கத்தக்கதாக தேவன் அனுக்கிரகம் பண்ணும். அப்படி செய்கிற அன்பிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இருளின் வல்லமைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே ராஜா. ஜீவனுள்ள தேவன், மகிமையான தேவன், செயல்படுங்க ஆண்டவரே ராஜா. உயிர்த்தெழுந்த வல்லமையே அப்பா வெளிப்படுத்துங்க ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே, பரலோகத்திற்கும் பூமிக்குமான தேவனை நீர் செயல்பட வேண்டுமாய் நாங்கள் கேட்கிறோம். அற்புதங்களை செய்யும். இன்றைக்கு அநேக அநேக தேவைகளோடு அநேக தெய்வங்களையும் அநேக நம்பிக்கையும் தேடி போய் கொண்டிருக்காங்க. ஆண்டவரே சோதரிக்க, இங்கே எங்களுக்கு இருக்கிற ஒரே தெய்வம் நீரப்பா, வார்த்தையானவர் அப்பா, ஆவியானவர் அப்பா. செயல்பட்டு ஜனங்களுக்குள் விடுதலை, ஜனங்களுக்குள் சமாதானத்தை கட்டளையிடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா. அப்படி செய்கிற அன்பிற்காக நன்றி. உயிர்த்தெழுந்த வல்லமை நாங்கள் பெற்று அனுபவிக்கப் போகிறோம். நன்றி. இயேசு உயிர்த்தெழுந்த போது நடந்தது என்ன என்பதை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக அறிந்து கொண்டு அநேகருக்கு அதை நாங்கள் அறிவிக்கப் போகிறோம். அதற்காக உமக்கு நன்றி. எல்லா மகிமை கனம் துதி உமக்கு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.